அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலை மேலே ஒரு 63 சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாலை புதூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 63 சென்ட்டுங்க. 63 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடுக தென்னங்கன்று அப்படின்னு நல்லா பசுமையான ஏரியாங்க. இது உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் அந்த மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு மேலே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அருமையான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, இல்லை ஒரு வாங்கி வீடு கட்டணும், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு பார்த்தாலுமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா கிழக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது உங்களுக்கு ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபாய்க்கு வாங்கலாமுங்க. அது கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி வருங்க. அருமையான லேண்டு. இந்த லேண்டை மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இந்த லேண்டை பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.